வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். சிந்தனையை, உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க, குருவே துணை. வேதாத்திரியம் வாழ்க வளமுடன். இன்று வரை உலகில் தோன்றிய அனைத்து சித்தர்களும் ஞானிகளும் மகான்களும் மற்றும் வேதாத்திரிய கோட்பாடுகளை அர்ப்பணிப்புணர்வோடு அகிலமெங்கும் உணர்வாக்கி கொண்டிருக்கும் ஞான ஆசிரியர்களின் மதிநுட்பமும் குருவருளோடு சூக்குமமாய் நம்மை சூழ்ந்திருந்து நாம் உய்வதற்கு துணை நிற்குமாக என்று சங்கல்பித்துக் கொண்டு இன்றைய தவ நிகழ்வை இறைவணக்கம் குரு வணக்கத்தோடு நாம் இனிதே துவங்குவோம். இறைவணக்கம் பாட அருள்நிதி சிவசங்கரி சிவபாலா அம்மா அவர்கள். வாழ்க வளமுடன் அம்மா.
இறைவணக்கம். அழுத்தமெனும் உந்தாற்றல் ஒன்றை கொண்டே அணு முதலாய் அந்த கோடி அனைத்தும் ஆக்கி பழுத்தும் ஓர் அறிவு முதல் ஐந்தும் ஆறும் வகை வகையா உயிரினங்கள் தோற்றுவித்து முழு திறன் உடன் காத்து முடிக்கும் மேலா முழு முதற் பொருளே நம் அறிவாயாற்றும். பழுத்த நிலை வரும் வரையில் நீ நான் என்போம். பழுத்த நிலை வரும் வரையில் நீ நான் என்போம். பதமடைந்தோம் ஒன்றானோம், பதமடைந்தோம் ஒன்றானோம் பரமானந்தம். பதமடைந்தோம் ஒன்றானோம் பரமானந்தம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். குரு வணக்கம். தந்தை தாய் ஈருயிரும் ஒன்று சேர்ந்து தழைத்ததொரு உடலாகி உலகில் வந்தேன். அந்த ஈருயிர் வினைகள் அறமோ மற்றோ அளித்த பதிவுகளெல்லாம் என் சொத்தாச்சு.
இந்த அரும் பிறவியில் முன்பினை அறுத்து எல்லையில்லாமை பொருளை அடைவதற்கு வந்த ஒரு உதவி குரு உயிரின் சேர்க்கை. வணங்கி குரு திருவடியை வாழ்த்தி வாழ்வோம். குரு திருவடியை வாழ்த்தி வாழ்வோம். வாழ்க வளமுடன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இன்றைய துரியாதீத தவத்தினை மிகச் சிறப்பாக நமக்காக வழி நடத்திய ஞானாசிரியர் அருள்நிதி சிவசங்கரி சிவபாலா அம்மா அவர்களை வாழ்த்துவோம். அருட்பெயர் ஆற்றல் கருணையினால் அருள்நிதி சிவசங்கரி சிவபாலா அம்மா அவர்களும் அவர்தம் அன்பு குடும்பத்தினரும் அருட்பெயர் ஆற்றல் கருணையினாலே உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். தொடர்ந்து ஞானக்களஞ்சிய கவி விளக்கம் வழங்கிட ஞானாசிரியர் பேராசிரியர் அருள்நிதி வனஜா வைத்தீஸ்வரன் அம்மா அவர்களை அழைத்தமைவோம். வாழ்க வளமுடன் அம்மா.
வாழ்க வளமுடன் ஐயா. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு புகழ் வாழ்க, குருவே துணை. வேதாத்திரியம் வாழ்க வளமுடன். ஞானக்களஞ்சிய கவி எண் 1500, பாகம் 2, பக்கம் 563. அருள் பேராற்றல் அகப்புற தூய்மை. நான் அமர்ந்துள்ள இடத்தை சுற்றிலும் நல்ல தெய்வீக ஆற்றலே நிரம்பின. இத நம்ம சொல்லுவோம் தவத்திற்கு முன்னாடி. மகான் கவியில எப்படி கொடுத்திருக்கார்? நான் அமர்ந்துள்ள இடத்தை சுற்றிலும் நல்ல தெய்வீக அணுக்களே நிரம்பின. அருள் பேராற்றல் என் உடலிலும் உயிரிலும் அலை அலையாக பாய்வதை உணர்கிறேன். அத்தகைய தூய ஆற்றலால் நிரம்பிய நான் அகத்தவம் உள் நிலைத்தாற்ற தொடங்கினேன். அப்ப இந்த இட தூய்மையும் அகத்தூய்மையும் நாம் செய்வதற்கு காரணம் என்ன? ஏன் இட தூய்மை செய்து கொள்ள வேண்டும்? இதற்கு மகானின் இன்னொரு கவியை பார்க்கலாம். கவியன் 1126 மெய்ப்பொருளும் பிரபஞ்சமுத்துல சொல்லியிருக்கார் மகான். ஆழ்கடல் போல் மெய்ப்பொருளாம் அலைகள் போல் உருவனைத்தும் ஊழுதி நிற்பதும் உருவெடுத்து மாறுவதும்.
பிரம்மம், இறைநிலை பற்றி அவ்வளவு எளிதில் நம்மால விளங்கிக் கொள்ள முடியுமா? விளக்கம் பெற முடியாது, கூறவும் முடியாது. பிரம்மத்தை பற்றி அறிந்து கொள்ள, உணர்ந்து கொள்ள வேண்டுமானால் நாமும் இறைநிலையாக, அந்த பிரம்மமாகவே அன்பும் கருணையுமாக மாற வேண்டும். ஆனால் நம்முடைய பிறப்பானது பதிவுகளின் கூட்டு. அது எப்படி உள்ளது என்றால் ஆழ்கடல் போல. கடல் மேல தண்ணி இருக்குங்க, அதுக்கு மேல அந்த கடலுக்குள்ள ஆழமான பகுதியில பாசி இருக்கும், முத்து இருக்கும், வகை வகையான மீன்கள், சுறாக்கள், திமிங்கலம் என பல்வேறு உயிரினங்கள் வாழ்கின்றன. இவற்றை இவ்வளவுதான் இந்த கடல்ல இருக்குன்னு நம்ம அவ்வளவு எளிதாக கூறிட முடியாது. இப்படிதான் மனிதனுடைய வரலாறும். இதைதான் மகான்கள் அண்டத்தில் உள்ளதே பிண்டத்தில் என்கின்றார்கள். பொதுவாக நமது சிந்தனை நமக்கு முன் இங்கு என்ன இருந்தது, என்ன இருந்திருக்கும் அப்படின்னு தான் தோணும். இங்க உட்கார்ந்து நம்ம தவம் செய்தோம் என்றால், இங்க உட்கார்ந்து நீங்க யாரையாவது தவம் செய்யுங்க, இல்ல நம்ம தான் போய் உட்காருவோம் அப்படின்னா அந்த இடத்த நம்ம முதல்ல பார்ப்போம். இந்த இடம் நமக்கு சரியா வருமா அப்படிங்கிற பலவிதமான எண்ணம் ஓடும். அப்போது நம்மளால தவம் செய்ய இயலுமா? ஆனால் பிரபஞ்சம் மனித சிந்தனை அறிவை விட ஆழமாகவும் உணர்தலை அடிப்படையாகவும் கொண்டது. அறிவியலால் இதை நமக்கு மேலோட்டமாக மட்டும்தான் விளக்க முடியும். ஆனால் மனதின் ஆழமாக அங்கு செல்லக்கூடிய உட்காரும் போதுதான் எண்ணம், சொல், செயல் யாவும் மாறும். இந்த உலகத்தில் அணுக்கள் இல்லாத இடமே கிடையாது. எல்லாமே அணுக்கள் கூட்டுதான். விகிதாச்சாரத்தில் தான் மாற்றம் உள்ளது. இறைநிலையின் படைப்பை பொருள்கள் என பார்த்தால் உணர்தலே மூலம், என்னென்று பார்த்தால் சுழியே மூலம், ஒளி என பார்த்தால் இருளே மூலம், இசை என பார்த்தால் ஓம் எனும் ஓசை மூலம். இவ்வாறு கூறுவதே ஊழி. உருவனைத்தும் ஊழூதி நிற்பதுவும் உருவெடுத்து மாறுவதும் என்கிறார் மகான். மூலத்திலிருந்து ஒவ்வொன்றாக முகிழ்ந்து மலர்ந்தன, பொருட்களாக, வண்ணங்களாக, வடிவங்களாக. அவை அனைத்தும் விரிந்து விரிந்து ஒரு செல் உயிரினத்தில் தொடங்கி ஆறாவது அறிவு மனிதனாக எப்படி வித்திலே மரத்தின் அத்தனையும் அடங்கி உள்ளதோ அதுபோல விரிந்தன ஒடுங்கும். இதுவே இறை வகுத்த ஒழுக்கு, ஒடுக்கமே ஊழி. கீராந்தையார் என்ற புலவர் சொல்றார், விசும்பில் ஊழி ஊழ் ஊழ் செல்ல கருவலர் வானத்து இசையில் தோன்றி ஊர் அறிவார ஒன்றன் ஊழியும் என்கிறார். கருவலர் அப்படின்னா வினைகளாக ஒன்றன் பின் ஒன்றாக உருவான பரிணாம தொடராக எத்தனை கோடி உயிர்களாக வந்து இறுதியாக ஆறாவது அறிவு உடைய மனிதனாக சிறப்பான உருவமாக இறைநிலையால் படைக்கப்பட்டுள்ளது.
நம் புலன்கள் மூலமாக தான் இந்த உலகத்தை நோக்கி பல பல பொருள்களை உணர்ந்து கொள்கிறோம். ஆனால் மெய்ப்பொருள், உயிர், மனம் என்ற மூன்றான மறைப்பொருள் ரகசியத்தை வெறும் புலன்களால் மட்டுமே உணர்ந்து கொள்ள முடியாது. மனம் என்ற சிறப்பான பொருள் மூலமே உணர முடியும். அந்த மனமும் அலை வடிவத்தில் எனது வினைக்கு ஏற்ப மாறிக்கொண்டே உள்ளது. அலையாக உள்ள மனதை நிலையாக மாற்ற மெய் பற்றி, உண்மை பற்றி, உயிர் பற்றி தெளிவாக பெற்று உணரும் போது அங்கே அலையாக இருப்பதே இங்கே நிலையாக கருமையத்தில் ஒடுங்கி இருப்பதுவே எல்லா இடத்திலும் வியாபித்துள்ளது எனும்போது அகத்தவத்தில் ஒடுங்கி அதுவாகவே உள்ளதை நான் உணர முடியும். அப்ப அதற்கு நான் தூய்மை செய்து கொள்ள வேண்டும், என்னையும் என்னை சுற்றி உள்ளதையும். அப்பதான் அகத்தூய்மை பெற முடியும். அத எப்படி மழை நீர் வந்து அது சின்ன இடமா இருக்கிற இடத்துல அதனுடைய பாதையை நோக்கி போகுதோ அது போல நாம செல்லணும் அப்படின்னா இந்த மாதிரி கூட்டு தவத்துல நம்ம முதல்ல இருந்து செய்யணும். அதுக்காக தான் மகான் வந்து இடத்தூய்மையும் அகத்தூய்மையும் முதல்ல நமக்கு கொடுத்து நம்மள ஒரு வழியில கொண்டு போகிறாரு. அதற்கப்புறம் நம்ம அதே பழக்கத்துல மாற மாற அந்த அகத்தூய்மை அந்த அருட்பேராற்றலின் குரல் நம் உள்ளுணர்வாக பெறக்கூடியதுக்கான வழியைதான் இதை மகான் நமக்கு வகுத்துள்ளார் என்று கூறி நல்லதொரு வாய்ப்புக்கு நன்றி கூறிக்கொள்கிறேன். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். இன்றைய ஞானக்களஞ்சிய கவிக்கு சிறப்பாக அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நீளாயுள் நிறை செல்வம் உயர் புகழ் மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். பாடல்கள் பாடி நிறைவு செய்யும் தருணம் இது. வேதாத்திரிய பாடல் பாட அருள்நிதி சிவசங்கரி சிவபால அம்மா அவர்களும், பிரம்மஞான கவி பாட அருள்நிதி வனஜா வைத்தீஸ்வரன் அம்மா அவர்களும், உலக நல வாழ்த்து பாட அருள்நிதி ராமாதேவி ரவி அம்மா அவர்களும். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். வேதாத்திரிய பாடல். போரில்லா நல்லுலகம், பொருள் துறையில் சமநீதி, நேர்மையான நீதிமுறை, நில உலகு கோராட்சி, சீர் செய்த பண்பாடு, சிந்தனையோர் வழிவாழ்வு, சிறப்புணர்ந்த பெண்மதிப்பு, தெய்வ நீதி வழிவாழ்தல், தேர் திருவிழா தவிர்த்தல், சிறுவர்க்கே விளையாட்டு, செயல் விளைவு உணர்கல்வி, சீர்காந்த நிலை விளக்கம், பார் முழுவதும் உணவு நீர் பொதுவாக்கல், பல மதங்கள் பல கடவுள் பழக்கமொழித்து உண்மை ஒன்றை தேர்ந்திடுதல். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். பிரம்மஞான கவி. இறைவெளியே தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றல், இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண்விண்ணாம். நிறைவெளியில் விண் சுழல நெருக்குகின்ற உரசல், நிலைவெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமாம். மறைப்பொருளாம் காந்தம் தன் மாத்திரைகள் ஐவகை, மலைக்காதீர் விண் கூட்டம் மாபூதம் ஐந்துமாம். முறையாய காந்த அலை மனமாம் உயிர் உடல்களில் மதி உயர்ந்து உண்மை பெற மா பிரம்ம ஞானமாம். மதி உயர்ந்து உண்மை பெற மா பிரம்ம ஞானமாம். மா பிரம்ம ஞானமாம்.
வாழ்க வளமுடன். உலக நல வாழ்த்து. உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும். உழவரெல்லாம் தானியத்தை உவப்புடனே பெருக்கட்டும். பல தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும். பகுத்துணர்வில் தொகுத்துணர்வில் பண்பாட்டை உயர்த்தட்டும். கலகங்கள் போட்டி பகை கடந்து ஆட்சி நடக்கட்டும். கல்லாமை கடன் வறுமை களங்கங்கள் மறையட்டும். நலவாழ்வை அளிக்கும் மெய் ஞான ஒளி வீசட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
நன்றிங்க ஐயா. வாழ்க வளமுடன். இன்றைய தவத்தில் கலந்து கொண்ட அன்பர்கள், தவத்தை வழிநடத்தியோர், நற்சிந்தனை வழங்கியோர், பாடல்கள் பாடியோர் அனைவரும் வாழ்க வளமுடன். அவர்களின் அன்பு குடும்பம், அவர்களின் உடல் நலம், மனவளம், பொருள் வளம், அருள் தொண்டு, ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இத்துடன் இன்றைய காலை தவம் நிகழ்வு மகிழ்வோடும் நிகழ்வோடு இனிதே நிறைவு பெறுகிறது. இறை அருளும் குரு அருளும் நாம் அனைவரையும் எப்பொழுதும் சூழ்ந்திருந்து நம்மை இந்த இறைநிலை உணர் பயணத்திலே சிறந்த முறையிலே வழிநடத்தட்டும் என அனைவரையும் வாழ்த்தி வணங்கி நன்றி கூறி அமைகிறோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.